மகாபெரியவாச்சரணம். பெருமாள் என்று சொன்ன உடனே நமக்கு ஆண்டாளினுடைய நினைவு வரும். அதுபோல் சிவபெருமான் என்று சொன்ன உடனேயே நமக்கு யாருடைய நினைவு வரும் என்றால் ஞான சம்பந்தர். எதனால் என்று பார்த்தால் அவர் தானே தன் சிறு வயதில் பசிக்காக அழுது அந்த பார்வதி தாயே தன் முளைப்பாலை கொடுத்தாள் என்று சொல்லக்கூடிய வரலாறை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி அந்த வரலாறை சொல்லும் பொழுது, அவருடைய புராண கதையை சொல்லும் பொழுது, தன்னுடைய தந்தை யார் உனக்கு பால் கொடுத்தது என்று கேட்ட பொழுது தோடுடைய செவியன் என்று ஆரம்பித்தாராம். அனைவருக்குமே ஒரு கேள்வி, எதற்காக தோடுடைய செவியன் என்று ஆரம்பித்தார்? அப்படி என்ன இந்த தோடுடைய செவியன், எதற்காக தோடு என்ற வார்த்தையை கொண்டு ஆரம்பித்தார் என்று அனைவருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். அந்த தோடு என்பதில் எவ்வளவு பொருள் இருக்கிறது என்றால் அவ்வளவு பெரிய பொருள். யார் அந்த தோடாக இருக்கிறார்கள், அதுதான் இங்கே கேள்வி. அழகாக வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், வீணா தட்சிணாமூர்த்தி என்று ஒருவர் இருக்கிறார். அவர் சதா சர்வகாலமும் சிவபெருமானை வேண்டி தவம் செய்கிறாராம். என்ன தவம் செய்கிறார் என்றால், அவர் அழகாக வீணை வாசிக்கக்கூடியவர், அழகாக பாடுவார். அப்படி இருக்கும் பொழுது அவர் என்ன தவம் செய்து என்ன கேட்கிறார் என்றால், நான் 24 மணி நேரமும் பாட நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் சிவபெருமானே என்று கேட்கிறாராம். இது சாத்தியமா என்றும் அனைவருக்கும் ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஒரு பக்தன் என்பவன் நினைத்த போதெல்லாம் வர வேண்டும் கூட என்று கேட்கலாம். அப்படியெல்லாம் இல்லாமல் 24 மணி நேரமும் தன்னுடனேயே ஒரு பெருமான் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அது சாதாரண பெருமாளா? சிவபெருமான் எத்தனை தொழில்கள் செய்கிறார், பஞ்சகிருத்தியங்களை செய்கிறாரே, சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோதானம், அனுகிரகம் என்று அனைத்தையும் செய்யக்கூடிய அந்த பெருமான் என்ன செய்வார்? பக்தன் கேட்டுவிட்டால் சரி என்று தானே சொல்ல வேண்டும். அப்படி என்றால் 24 மணி நேரமும் அந்த பாடலை கேட்டுக்கொண்டு அங்கே இருக்கிறாரா என்றால், அதில் அவர் கேட்ட அந்த வரத்தை சரியாக புரிந்து கொண்டு அந்த வரத்திற்கு ஆமாம் என்று சொல்லி அவருடைய மனதை குளிர வைத்தார். எப்படி என்றால், அந்த வீணா தட்சிணாமூர்த்தியை தோடாக செய்து கொண்டாராம். செய்து கொண்டு தன் காதில் அணிந்து கொண்டு விட்டாராம். நீ சதா சர்வகாலமும் பாடிக்கொண்டிரு, நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாராம். எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு விஷயம். தன் பக்தன் ஒரு விஷயத்தை கேட்கிறான் என்றால் அதை முடியாது என்று சொல்லாமல் அதையும் நிறைவேற்றுவதற்கு அழகாக அவனுக்கு ஒரு பெருமையையும் கொடுத்து அந்த பெருமை மிக்க அந்த பாடலையும் செய்ய சொன்னார் என்றால் எவ்வளவு புண்ணியம் இல்லையா? இதுதான் பக்தி. இப்படிப்பட்ட இந்த பக்தியை அங்கே மெச்சும் விதமாகத்தான் அங்கே ஞான சம்பந்தர் சொன்னாராம். சிறு வயது குழந்தை, அந்த குழந்தைக்கு தெரிந்திருக்கிறது அந்த தோடு என்பது என்ன, அந்த தோடாக யார் இருக்கிறாள் என்று அழகாக அதிலிருந்து ஆரம்பித்தாராம் அந்த சம்பந்தர். எப்படிப்பட்ட அற்புதமான நிகழ்ச்சி! ஆக நாமும் சதா சர்வகாலமும் அந்த பெருமான் நம்மோடே இருக்க வேண்டும் என்றால் அவன் மறுத்து விடுவானா என்ன? மகாபெரியவா சரணம்.